ஈராயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் மாதம் மகர ராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மகர ராசிக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது நீண்ட நாட்களாக இருந்த பண சுணக்கம் அப்படிங்கிறது நிவர்த்தி அடைந்து பணம் பரிமாற்றம் சீராகவும் சிறப்பாகவும் அமைவதற்கு உகந்த நல்ல மாதமாக அமைகிறது. தங்களுடைய ஸ்தானத்திலிருந்து எட்டுக்கு உடையவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் இரண்டாவது ஸ்தானத்திலே செல்கிறார். அதனால கொஞ்சம் பணங்காசுகள் சீராக அமையும். மேலும் எட்டுக்கு உடையவன் மூன்றாவது ஸ்தானத்திலே செல்லுகின்ற காலமும் ஒரு வசந்த காலம்னு பேர். அப்ப ஏற்பட்ட நல்ல நாள் அப்படிங்கிறது பதினைந்தாம் தேதிக்கு மேல வருது. பதினைந்தாம் தேதிக்கு மேல பல வகையான நன்மைகளை அடைவிருக்கின்றீர்கள். மேலும் இந்த மாதம் முழுவதுமாகவே தங்களுடைய ராசியிலிருந்தே பத்தாவது ஸ்தானத்தில் செல்லக்கூடிய கேது பகவான் தொழில் ரீதியாக நல்ல வளர்ச்சிகளை உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டுமே ஆனால் ரசாயன துறை சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம், நல்ல வளர்ச்சிகள் ஏற்படுத்துகிறார். அதே போல ட்ரக்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல நாளாக இந்த மாதம் அமைகிறது. மேலும் மெடிக்கல் துறையில் இருப்பவர்களுக்கும் இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. மேலும் இந்த மாதம் தங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாவது ஸ்தானத்திற்கு இருக்கக்கூடிய புத பகவான் சீரான பண புழக்கத்தை ஏற்படுத்துகிறார். அவர் அப்படியே ஒன்பதாம் தேதிக்கு மேல் மூன்றாவது ஸ்தானத்தில் செல்லக்கூடிய காலம் உங்களுக்கு தேவையான பல மாற்றங்களை, சாதகமான மாற்றங்களை உங்களுக்கு சூழ்நிலையிலே உருவாக்கி தருகிறார். அதே போல நண்பர்கள் உறவினர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடுகளை எல்லாம் கலைந்து ஒரு சுமூகமான உறவை உங்களுக்கும் அவருக்கும் நிலைநாட்டுகிறார். மேலும் தங்களுடைய ஜென்மஸ்தானத்திலேயே இருக்கக்கூடிய சனி பகவான் நிதான வளர்ச்சியை ஏற்படுத்துகிறார். இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல் ஜென்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஜென்மத்தை விடுத்து அந்த ஸ்தானத்தை விடுத்து அதிசாரமாக இரண்டாவது ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல போறார். ரெண்டுல சனி பகவான் அதிசாரத்துல போறார். அதனால பல நன்மைகள். ஏழரை சனியிலிருந்து தற்காலிகமான ச விடுதலை ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளது. முக்கியமாக இது போல நாட்களை ஆஞ்சநேயர் வழிபாடு செய்தீர்களே ஆனால் பல வகையான நன்மைகளை அடைவீர்கள். முக்கியமாக இந்த மாத கடைசி முப்பதாம் தேதி ராமபிரான் அவதாரம் செய்த ஸ்ரீ ராம நவமி வருகிறது. பொதுவாகவே ராமபிரானை வணங்கினாலே ஆஞ்சநேயருக்கு மிக பிடிக்கும். ஆஞ்சநேயரை நேரடியாக வணங்குவதை விட ராமநாமம் எந்த இடத்திலெல்லாம் ஒலிக்கின்றதோ அந்த இடத்திலெல்லாம் ஆஞ்சநேயர் பிரத்யட்சமாக நிவாசம் செய்கிறார் என்பது ஐதீகம். அதனால ராமபிரானை வணங்கி ஆஞ்சநேயரை வணங்கினீர்களே ஆனால் ஆஞ்சநேயருடைய அனுகிரகத்தினாலே பல வகையான நன்மைகள் இந்த மாதம் உங்களுக்கு வந்து சேரும். மேலும் மகர ராசிக்கு இந்த மாதம் தங்களுடைய ஸ்தானத்திலிருந்தே நாளுக்கு உடையவனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஐந்தாவது ஸ்தானத்திலே செல்லுவதனாலே பல நன்மைகள். புதிய மின் உபகரணங்களை பரிமாற்றம் செய்வது, குறிப்பாக ஒரு இடத்திலிருந்து வாங்கி இன்னொரு இடத்துல மின் உபகரணங்களை கைமாத்துவது, அதனாலே பல லாபங்கள் அடைவது போன்ற விஷயங்கள் வரவிருக்கின்றது. அதே போல வெகு நாட்களாக ஒரு சொத்து வாங்கணும், புதிய சொத்து வாங்கணும் நீண்ட நாட்களாக வாடகை வீட்டில் இருக்கின்றோம், ஒரு புதிய சொந்த மனை வாங்கணும் அப்படிங்கிற ஆசையுடன் இருப்பவர்களுக்கும் இந்த மாதம் ஒரு பொற்காலமாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைந்து புதிய சொத்துக்கள் வாங்குவது, புதிய வீடுகள் வாங்குவது போன்ற பல எண்ணற்ற நன்மைகள் அடையவிருக்கின்றீர்கள். மேலும் இந்த மாதம் செவ்வாய் பகவான் தங்களுடைய ராசியிலிருந்து ஆறாவது ஸ்தானத்திலே பதினாலாம் தேதிக்கு மேல் வருகின்றபடியினாலே முன் சொன்னது போல சில உபகரணங்களை கடன்பட்டு வாங்குவதற்கு வாய்ப்புள்ளது. முருகப்பெருமானை வணங்கி வந்தீர்களே ஆனால் கடன் நிவர்த்தி அடைவது மட்டுமல்லாமல், கர்மவினை தோஷங்கள் நிவர்த்தி அடைவது மட்டுமல்லாமல் பல வகையான நேரடியான பல இறை சக்திகளுடைய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கின்றது. இந்த மாதம் முக்கியமாக செவ்வாய்க்கிழமை தோறும் கந்த சஷ்டியை பாராயணம் செய்து வாருங்கள், நன்மைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சிவாய நமஹ.